என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனநிலைக்கு மருந்தாக இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேதனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வாக உன்னுடைய வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று நாளைய விடியலில் வரப்போகின்றது. இந்த பிரத்யங்கரா என் மீது நம்பிக்கை வைத்து நீ கேட்பாயானால் சர்வ நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் நடப்பதை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது, நமக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் கூட நாம் தனியாகத்தானே அழுது கொண்டிருக்கின்றோம். நமக்கென்று யாரும் இல்லையே, நம்மை நினைப்பதற்கோ நாம் வேதனைப்படுகிறோம் என்று சொல்லி நமக்காக வருந்துவதற்கோ இங்கு யாரும் இல்லையே என்று என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வராகியானவள் உனக்கான நல்ல செய்தியோடு இப்பொழுது வந்திருக்கின்றேன். நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற இந்த உறவு உன்னை தேடி வருகிறது என்றால் அதை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. நல்ல நேரத்தை என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் தவற விட்டு விடாதே. பிரத்யங்கரா உன் மீது கொண்ட அன்பினால் உனக்கு இந்நேரம் இந்த ஒரு செய்தியை தருகின்றேன். அதனால் இதை சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்கின்றாய் என்கின்ற மன திருப்தியோடு உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்வதற்கு பழகிக்கொள். எப்பேற்பட்ட துன்பங்களும் துயரங்களும் உன் வாழ்க்கையில் வந்திருக்கலாம். எப்பேற்பட்ட விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையுமே தாண்டி உனக்கான சந்தோஷம் என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? அந்த சந்தோஷம் எங்கிருக்கிறது என்று தெரியாமல் தான் என் பிள்ளை இத்தனை காலமும் மனம் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். இந்த சந்தோஷத்தை தேட முடியாமல் என் பிள்ளை நீ மனக்கலக்கத்தில் நின்று கொண்டிருந்தாய். அப்படி உன்னுடைய மனவேதனைகளுக்கு மருந்தாக நான் சொல்கின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளையே, இந்த சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் உனக்கு எதிராகி விட்டதோ என்று சொல்லி நீ மனம் வருந்தி நின்றது எல்லாம் போதும். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு எதிராக இல்லை, எல்லாமுமே உனக்கானதாகத்தான் இருந்திருக்கின்றது. உன்னுடைய எதிர்மறை எண்ணங்கள் தான் உன்னை அப்படி நினைக்க வைத்து விட்டது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு எதிராக திருப்பி விட்டது. இதற்கு மேலும் எல்லாமும் இப்படித்தான் நடக்குமோ என்று சொல்லி என் பிள்ளை ஒரு நாளும் நீ பயப்படாதே. இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு தரப்போகின்ற நன்மைகள் எதுவாக இருந்தாலும் அந்த நன்மைகளைக் கண்டு என் பிள்ளை ஒரு நாளும் நீ பதற்றம் அடையக்கூடாது. நடக்கின்ற விஷயங்களை தெளிவாக நீ அன்றே புரிந்து கொண்டிருந்தால் உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று நீ அன்றே கணித்திருப்பாய். உன்னுடைய அவசரத்தினாலும் சரியாக யோசிக்காமையினாலும் தான் என் பிள்ளை உனக்கு நடந்த பல நன்மைகளை கூட நீ தொலைத்து விட்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் இது நிரந்தரம் அல்ல. இந்த பிரச்சனைகள் எதுவுமே உனக்கு தொடர்கதை அல்ல என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இனிமேல் இந்த பிரத்யங்கராவின் அருளோடு நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நன்மைகளும் தீமைகளும் வாழ்க்கையில் மாறி மாறி வரத்தான் செய்யும். இதையெல்லாம் கண்டு என் பிள்ளை நீ பதற்றமடைய கூடாது. நான் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் தனிமை என்கின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. நீ தனித்து நிற்பதாக உணர்கின்ற நேரங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் உனக்கு சட்டென்று ஒரு நல்லதை கொடுக்கும், சட்டென்று ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அல்லவா? ஒரு நொடியில் நான் பிழைத்து கொண்டேன், ஒரு நொடியில் நான் இந்த இடத்திலிருந்து தப்பித்தேன் என்று என் பிள்ளை நீ சொல்லிக் கொள்வாய் அல்லவா? அப்படி நீ சொல்லிக் கொள்கின்ற அந்த நேரம் நீ இந்த பிரத்யங்கராவை நினைவில் வைத்திருக்க வேண்டும். இந்த பிரத்யங்கராதான் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தாள் என்பதனை நீ மறக்க கூடாது. நான் உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன். ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்த ஒவ்வொரு துன்பங்களும் ஒவ்வொரு சோதனைகளும் உன்னை நல்வழிப்படுத்தி இருக்கின்றது.
எல்லா கஷ்டங்களும் உனக்கு நிரந்தரமானது அல்ல என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அற்புதமான விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து தெரிந்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள வேண்டும். ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் பொழுது அது இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற அத்தனை துன்பங்களிலும் இருந்து உன்னை காத்திடும் என்றால், அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வரும் என்றால், அதை இந்த பிரத்யங்கரா உனக்கு கொடுக்காமல் எங்கு சென்று விடப் போகின்றேன்? எப்பொழுதும் உனக்கான ஒரு உறவாக இந்த பிரத்யங்கரா நான் இருந்தாலுமே நீ தேடுகின்ற சில விஷயங்கள், நீ எதிர்பார்க்கின்ற சில அன்பு ஒருவரிடத்தில் இருந்து கிடைக்கும். அந்த அன்பு கொண்டவர் யார் என்பது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அது உண்மையான அன்பு என்பதனை உன் தாயானவள் நான் கண்டு கொண்டேன். அதனால் உன் வாழ்க்கையில் இந்த அன்பினை நிலைத்திருக்கச் செய்ய நான் நிச்சயமாக உன்னோடு இருக்கின்றேன். அந்த அன்பை உன் வாழ்க்கையில் பெற்று கொடுக்க அம்மா என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நிரந்தரமாக இனி உனக்கு செய்து கொடுக்கின்றேன். உன்னுடைய துன்பத்தையும் துயரத்தையும் மறந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து இந்த உறவோடு உன் வாழ்க்கையை நல்லபடியாக நீ நல்ல அன்போடு தொடர்ந்து கொண்டே இருந்தால் போதும். என்றென்றும் உனக்கான சந்தோஷம் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நம்மோடு பழகுகின்றவர்கள் நமக்கு துணையாக, வாழ்க்கை துணையாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் ஒரு நாளும் கிடையாது. நல்லதொரு நட்பாக இருக்கலாம், நல்லதொரு சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், தாயாக தந்தையாக உன்னை வழிநடத்தலாம். நல்லதொரு நட்பு உனக்கான ஒரு நட்பாக அது மாறலாம். இப்படியெல்லாம் ஏதேனும் ஒரு உறவாக கூட இருக்கலாம். நான் சொல்கின்ற இந்த உறவு உன் வாழ்க்கையில் வரப்போகின்ற இவர்களை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உனக்கான இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நான் சரி செய்து கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரம் நீ உன் வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன் வசமாக்க நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். பிரத்யங்கரா சொன்னதை நிச்சயமாக செய்து காட்டுவாள். உன் வாழ்க்கையில் அதை நடத்தி கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை வீழ்த்திவிட முடியாது. யாராலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பத்தையும் கொடுக்க முடியாது. இதை புரிந்து கொண்ட என் பிள்ளை என்னாலும் இனி நிச்சயமாக உனக்கான சந்தோஷத்தை நீ அடைந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவின் அன்போடு உன் வாழ்க்கையில் வரப்போகின்ற இந்த புதிய உறவும் இனி எக்காலத்திலும் உன்னை தனிமையாக நின்றது போன்ற ஒரு உணர்வை கொடுக்காமல் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையையும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி இந்த நிலை உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்ட நிலை. நீ எதிர்பார்ப்பதை உன் கைகளில் கொடுக்கப் போகின்ற அற்புத நிலை. இதை உணர்கின்ற என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் என்னாலுமே சந்தோஷம்தான் நிறைந்து நிற்கும். எக்காரணம் கொண்டும் இனி என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ யாருக்காகவும் இழந்து விடாதே. நல்லபடியாக வாழத் தொடங்கு. எல்லாமும் உன் வசமாக மாறப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. பிரத்யங்கரா தர நினைப்பது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இனி உன்னை என்னாலும் நல்ல நிலைக்கு கொண்டு வருவது, நீ மறைந்திருந்த இடத்தில் உன்னை வெளிக்கொண்டு வருவது, உன்னை யாரென்று மற்றவர்களுக்கு நீ வெளிக்காட்ட வேண்டியது, இதுவெல்லாம் நடக்கப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. நீ யாரென்று நிரூபித்து காட்டத்தான் போகின்றாய். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.